எல்லா வேஷமும் கேட்கலாம்.
எங்க இருக்குது? ஏண்டி காடு வா வந்து ஊடு போ போந்து வயதானவரு அங்க அடிக்குது. இது பேரு
வயசானவர் அவரு. எம்மா நரைக்குது, அம்மாவும் முறைக்குதுன்னு.
ஏய், உன் பாட்டு எனக்கு பிடிக்காது. நானே ஒரு பாட்டு பாடுறேன்.
பாரு பாரு.
அவரு கூட சூட வச்சு சொல்லுகிறார்.
நான் அப்பயே போனே ஓய்யா கட்டுறேன்.
என்ன
ஏடி ஒரு கும்மிக்கு ஒரு வாட்டி அடிச்சு தீர்த்து போடுவாங்க.
அங்க தடம் இருந்தா தானே அது நிக்கும்.
ஏன் அது எங்க போச்சு?
ஐயோ, அது யார் ராணி அம்மா கேக்குற? இங்க இருந்து ஒரு நாள் நான் ரைஸ் மில்லுக்கு போனா,
சொன்னது போல ஒண்ணுமே கூட காணா. சரி, எங்கதான் போச்சேன்?
ரைஸ் மில்லுக்கு போனா அந்த நேரம் பார்த்து கரண்டு பிடிச்சி தூக்கினே போன மாதிரி கரண்டு பிடிச்சி அப்படி நிக்கவும் நான் உள்ள
போனேன், நெல் எடுத்துட்டு தூங்கி போனேன். கிணத்து நிக்கவும் டிரைவரு
பாத்துக்கிறியா?
போவோம். அந்த டிரைவர் என்ன பண்ணாரு,
ஏன்னா இன்னும் அங்க உள்ள இருக்கு, உள்ள போ.
ஓடியா அடி வச்சா ஓடியாடி
ஓடியாடி ஓடியாடி நான் பாரு
பால் அடிக்கல இங்க உட்கார
கிணத்து
ஓடியாடி அப்படின்னாரு.
முடியல என்னால.
நிற்கும் போது
நான் அப்படி தூக்கும் போய் இப்படி கொட்டை போற நேரம் அந்த பிரிட்ஜ் ஓடுது பாரு, அது ஜாயிண்ட் இருந்திருக்கு பாரு.
நேரம் ஆமா
இது எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியல தெரியல மொத்தமும்
நான் அப்படி கொட்டவும் அந்த ஜாயிண்ட் ஓடி வந்து ரெண்டுத்தையும் அறுத்து பிடிச்சிரு.
மேல வந்து பச்சை சொல்லு.
ஆமா, தடம் பூரா பூச்சிரு.
ஐயோ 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 ஐயோ, ஆகாயத்துல போன சங்கிலி ஏணி வச்சு இருக்கிற கதையாக இருப்பேன்.
ஐயோ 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 ஐயோ, சேவலுக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சு.
ஐயோ பாவத்தே, ஏண்டிய செவனோன்னு உட்காந்து கிடக்குறாரு பாவம் அவரு.
ஏ, உனக்கு தெரியாது, நான் போய் ஊத்திருவேன். சேவ அக்கல்ல கை விட்டு ஆட்டிரு.
அவர் அப்படி இல்ல, உன்னை புடிச்சு தூக்கி இருப்பாரு. பொண்ணு உனது கீழே ஒன்னு தடுத்து புடிச்சு தூக்கி விட்டுருப்பாரு.
ஐயோ ஐயோ, பழைய ஞாபகம் வந்துருச்சு அவனுக்கு.
வயசான வர சொல்லாது. ஏய், இப்ப நான் என்ன சொல்றேன், பிள்ளையா இருக்கும் வேர்வையா இருக்குது, பாப்பா குளிக்கும்.
ஆமா, வாடி குடி குடிக்கலாம்.
அதை பார்த்தா ஒரு ஓடை ஓட்டு பார்த்தியா?
ஆமா ஆமா,
இந்த ஓடையில நிறைய தண்ணி இருக்குது பாரு. அதை குளிக்கலாமா?
நாம போய் குடி குடிக்கலாம் வாடி.
அறிவு கட்டவடா.
ஏன்
ஆமா, நீ முன்னாடி போய் நின்னுங்கன்னு நான் வந்து நடுக்கோட்டத்துல இறங்கி குளிக்கிறேன். நீ முன்னாடி போய் நின்னு மேல போட்டு இப்படி இப்படி கீழே அடிக்கிற, அப்புறம் இந்த பக்கம் அடிக்கிற. என்ன இது எப்படியா குளிப்பாங்க?
உனக்கு தெரியாது.
மீதில எப்ப நடக்குது?
ஐயோ, நான் அந்த ஓடையில இறங்கி குளிக்க மாட்டேன்.
ஏன் ஏன்?
ஐயோ, அந்த ஓடையில இந்த ஊரு எல்லாம் சேர்ந்து தலைவர், நம்பரு, வைஸ் பிரசிடண்ட் இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஓடையை குத்து எடுத்துக்கிறாங்க.
வந்து ஏன் குத்து எடுத்தது நமக்கு என்ன கிடக்குது?
உனக்கு என்ன கிடக்குது?
எதுக்கா குத்து எடுத்துக்கிறாங்க?
குத்து எடுத்து அதுல கெண்டை விட்டுக்கிறாங்க. கெண்டை, கண்ணாடி கெண்டை.
என்ன கேட்ட? ஏன் கண்ணு இருக்காது, நம்மளே கேட்ட பட போது
போடி, நாங்க வந்து இறங்கி குடிச்சோன்னா அது ஓடாது.
கெட்ட புண்ணு புண்ணு காலில் புண்ணு இருக்குன்னு சொல்லு.
ஆமா, அததான் சொல்றேன்.
ஓ தலையெழுத்து. ஏய் ஏய், என் மானகட்ட வந்தாரு.
என்னடி?
மஞ்சாலை அரைச்சு ஒரு பெண்ணா பிறந்து முகத்துக்கு போடுவா, காலுக்கு போடுவா, இல்ல கை காலுக்கு போடுவா, பாதத்துக்கு போடுவா.
ஆமா. ஆஹா.
நீ கட்டாரமெல்லாம் போச்சுக்கிய.
சும்மா கட்டுறீங்க.
மஞ்சாவோட மதிப்பை கத்துக்காடி அம்மா.
ஆமாமா.
ஒரு மஞ்சா இப்ப 10 ரூபாய் விற்குது.
காணாது கண்டுபிடிச்சா.
உனக்கு என்ன கிடக்குது? மஞ்சா அப்படியே மூஞ்சி நிறைய பூசின மஞ்சாவ வீதியில போனா கண்ட மைனர்லாம் பாப்பானுவேன்.
மஞ்சா பூச்சின்னு போன தெருவுல போனா ஐயோ
ஆமா, அதுக்குதான் எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு, நான் பாக்குற இடத்துல மட்டும் பூச்சிக்கிட்டீன்னு.
என்ன வரும் வீட்டுக்காரர்? அப்படியா?
ஆமா, அங்கதான் பாப்பாரு அவரு.
உங்க வீட்டுக்காரர் எங்க பாப்பாரு? அதை எங்க?
டேய், அங்கதான் பாப்பாரு. நீ விளக்கமா கேக்குற.
சரி பாப்பா, சுத்தி பாப்போம்.
பாக்கலாம் வாயா.
இரு, என்னடி இது?
என்னது?
முகம் நிறைய மஞ்சா பூச்சிக்கணும்.
ஆமாண்டி,
இவ்வளவு நேரம் தண்ணி நிறைய தானே போயிருந்து, தண்ணியை காரணமா பச்சுன்னு வண்டி போச்சு தண்ணி.
தண்ணியை கலண்டி. ஐயோ, என்ன ஆச்சு தெரியல.
ஐயோ, இப்ப எப்படி நம்ம சோப்பெல்லாம் போட்டுக்கணுமே, முகத்துல மஞ்சா வர பூசிக்கணுமே. இப்பதான் ஒரு யோசனை.
எப்படி?
எங்க வீட்டுக்காருக்கு 100 சிரம் 200 கரை இருக்குது.
ஆமா, கரை இருக்குது,
ஆனா ஏற்கனவே அதிகமா போன தண்ணி இப்ப வந்து ஜில் ஜில் ஜில்னு போகுது.
தான் போகுது.
எங்க வீட்டுக்கார் 200 அந்த 200 கரை இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கரத்தால இந்த தண்ணி வச்சு இப்படி கட்டினாருன்னா ஆனா போல வச்சு கட்டணும்.
கண்டிப்பா கட்டுவாரு.
கட்டிட்டாருன்னா கிணறு போல தண்ணி நிக்கும்.
நிக்கும்.
நம்ம இருவரும் நல்லா விளையாடலாம்.
குளிக்கல அடி நல்லா. ஐயோ, ஆமல.
இது யாரு? அதாவது பகல்ல கனவுல வர மாதிரி இருக்குது.
ஆமா, நான் தான் கொல்லி கட்டி பேசியாச்சு.
நம்ம தோழி
நம்ம தோழியா இது?
ஆமா,
பின்ன நான் புது வீட்டுல குச்சி தோல்வி வச்சிருந்தாங்க, நான் தூக்க விட்டேன்.
ஏன் என்ன தெரியல உனக்கு?
தெரியும் தெரியும், என்ன பார்த்து என் குண்டி குலகாகி ஏறுது.
ஐயோ,
ஏன் என்ன பிடிக்கும்.
டேய்.
ஆம்பளை நாங்க குளிச்சுட்டு இருந்தோமா, மஞ்சாலாம் போட்டுக்கணும்.
ஆமா,
சோப்புலாம் போட பார்த்து தண்ணி
ஓடையிலே அதாவது தண்ணீர் ஜில் ஜில் கொஞ்சமா வந்து கொண்டிருக்கிறது.
ஜல் ஜல் போன இருக்கிறேன்.
அதனால் தண்ணி அதிகமா இருந்தால் குளிக்க சந்தோஷமா இருக்கும் பெண்களுக்கு.
தண்ணி நிறைய இருந்தாதான். ஆமா ஆமா சுவாமி, ஆமாங்க.
இந்த தண்ணியை நான் தடுக்க வேண்டும். இதுதானே?
உங்க கரத்துல வச்சு தடுங்க, நாங்க குளிக்கிறோம். இருமா இருவருமா குளிக்கிறோம்.
கரமதை தான் அடுக்கி கரமதை தான் அடுக்கி மகிழ வந்து, கரமதை தான் அடுக்கி மகிழ வந்து, கட்டி அலை போல் நிறுத்துவாரே, கட்டி அலை போல் நிறுத்துவாரே. இதோ
நல்லா குளி குளிக்கிற குளிக்கிற பூரா தண்ணி பூரா தெரியா?
ஏய் தெரியுதா?
வா வா குளி. குளிச்சாச்சே.
ஆமா.
நம்ம வீட்டுக்கார கரெக்டா எடுத்து சொல்லுவோம். ஆம்பளை இங்க வாங்க.
இதோ அதாவது நீங்கள் அதாவது குளிப்பதற்காக என் கரத்தை ஒன்று மேல் ஒன்று வைத்து அணை போல் கட்டி தண்ணீரை தேங்க வைத்தேன், குளித்து விட்டேன்.
நீங்க வந்துட்டீங்களா? ஆமாங்க.
விட்டுலாமா?
குளிச்சுட்டோம். நீங்க கரெக்டா எடுங்க மேல.
இவன் கரமதை தான் எடுத்தான், கரமதை தான் எடுத்தான் மகிழ வந்தேன். ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
மாமா, சகினி மாமா, தம்பி தம்பி துச்சாதனம் தம்பி, ஐயோ ஐயோ, ஏய் ஏடா ஆச்சரியம்?
அண்ணா என்னடா ஊருக்கு கொய்யா மாதிரியான கத்துறாங்களே.
டேய், இது என்னடா அணைங்கட உடச்சுன்னு இருக்குமா?
என்ன தெரியல அம்மா, தண்ணி இருந்தது நாம இருக்கும்போது
மாமா சகினி மாமா, அதிகமா தண்ணி வந்து, ஆமா உடச்சுது.
வந்து இருந்தது. இது எங்கேயோ உடச்சிச்சு பழகுது.
இந்த தண்ணி வந்து நம்மள அடிச்சிருமோ? தம்பி துச்சோதனம், இங்க வா. இந்த அணை எங்க உடைந்தது இப்போ போய் பாக்குறேன்.
ஆமா,
பார்த்துட்டு சீக்கிரமா நினைக்கல அறிவு சொல்லுவோம். ஓ
போய் பாத்துட்டு வாடா.
அட அப்படிப்பட்ட ஒரு தண்ணியை பாக்குறேன்.
இந்த ஜலத்தை யார் கட்டியதுன்னு கேட்கிறாயா?
இந்த ஜலத்தை யார் கட்டியது?
என் மனைவி யாருக்கு வசந்த தேவர் குளிப்பதற்கு என் கரத்தை ஒன்று மேல் ஒன்று அடுக்கி நான் தான் தேங்க வைத்தேன்.
டேய்,
குளித்து விட்டால் விட்டு விட்டேன்.
உனக்கு என்ன ஆழம்?
அதனால் இந்த தண்ணீர் அதிகம் வந்ததால் நீங்கள் அடித்துக் கொண்டு சென்று, அதனால உங்களுக்கு கோபம் என் மேல்.
டேய், அடித்து சென்று விட்ட ஜலத்துல கோவம் வந்து விட்டு உன் மேலே.
உனக்கு எனக்கு அமரா?
அமர் இல்ல.
ஏண்டா வீணா கெட்டு போறீங்க?
டாய்
அட வாடா சமர்புரிவோம் இருவரும், வாடா சமர்புரிவோம் இருவரும், பாக்கிய உன்னை ஓட்டுவன் வாராய்.
டேய், ஒழுங்கா உயிர் தப்பிச்சா தப்பிச்சிக்க.
யார் தப்பிக்கிறாங்க பார்க்கலாம்.
என்ன அட இளஞ்சிங்க யானைக்கு அஞ்சுவோம், யானைக்கு அஞ்சுவோம்.
யாருக்கு அஞ்சுவோம்?
என் குலதெய்வம் அதாவது காளியம்மன் கும்பிட்ட தெய்வம் குறுக்கே வந்த மாறி நான் ஆளை தேடி சென்றேன். கடைசியில் நேரா கொண்டு விட்டு விட்டது.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த பார்த்தாயா, 100 முடிமுண்டாசலை பலி கொடுக்கிற பழக்கம்.
அந்த குலதெய்வம் உண்மையான குலதெய்வம் தான்.
ஆமா.
100 முடிமுண்டாசலுக்கு பதிலாக அத்தனை பேர் வந்திருக்கா. பார்த்தா எண்ணி பார்த்தால் இப்ப தற்சமயம் எண்ணி பார்த்தால் 98 தான் இருக்கிறது.
ஆமா.
ஆமாங்க
இன்னும் 2 தானே பார்த்துக்கலாம். இந்த 98 பேரையும்
ஆமாடா. புடிங்க புடிங்க புடிங்க.
அழைப்பாரே. 98 பேரை பிடித்து என் அம்ராதோவில் அழைத்து வைத்திருக்கிறேன்.
ஆமாடா
இந்த வீரமங்களுக்கு பலி கொடுக்க போகிறேன்.
ஆமாங்க. இன்னும் ரெண்டு பேர் வேணுமே. இன்னும் ரெண்டு பேர் வேணுமே.
அண்ணா, நான் தான் துச்சாதனமுனி.
தம்பி என்ன
அண்ணா, யாரோ தீர்த்தமாமலை ஆண்டு வரக்கூடிய
தீர்த்தமலை ஆண்டு வரக்கூடிய
மகுடவர்த்தனர் என்னை பிடித்து அமராவதியில போட்டு விட்டான்.
உண்மையாகவா?
அண்ணா, இங்க வராது, ஓடிப்போ ஓடிப்போ.
ஓடிவிடு ஓடிவிடு.
தம்பி, உங்களை நான் இங்க விட்டு விட்டு நான் அந்த நாட்டை அரசு ஆளுவதை விட அவனோடு போர் செய்து உங்களை நான் மீட்டு வருகிறேன்.
அண்ணா, நீயாவது சென்று நம்ம மனைவி மக்கள் நம்ம பாத்தீங்கன்னா போனா.
உன் பொண்டாட்டிமா சரி, உன் பொண்டாட்டி அவன்கிட்ட பார்த்துட்டு.
ஏன் பொண்டாட்டி சேர்த்து பாத்தீங்கன்னா போனா.
நீ பலப்படாத தம்பி, இதோ நான் வருகிறேன்.
யார் நானா?
யார் நீ?
என்ன யாரு கேட்கிறியா? தீர்த்தமலை ஆட்சி தீர்த்தமலை ஆட்சி தீரன் மகிழவர்த்தன் தீர்த்தமலை அன்றொரு மணியான மகிழவர்த்தன சோழன்.
சாபாஸ், என் தம்பிமார்களை 98 பேரை நீதான் பிடித்து அமராவதியில் அடிக்கிறாயா?
என் குல தெய்வத்துக்கு அதாவது விடிந்தால் வீரமாங்களுக்கு பலி கொடுக்க அழைத்து வைத்திருக்கிறேன்.
சாபாஸ், நான் யார் தெரியுமா?
98 2 தானே, ஒன்னு ஆடி இன்னும் ஒன்னு ஆளாமல ஒன்னு பாத்துக்கிறான்.
ஆமா, இது ஆட்டு இருக்குது.
நான் யார் தெரியுமா?
யாரு?
அந்த அச்சய நகர் ஐயா கிட்ட மாட்டேன். நானா
நீ ஒருவன் எனக்கு, நீ ஒருவன் எனக்கு, நீ வந்து அழிவாரே.
மரியாதையாக சொல்கிறேன், என் தம்பிமார்களை விட்டால் விட்டுவிடு, இல்லை என்றால் உன்னை ஒழித்திடுவேன்.
யாரு என்னையா?
ஆமா.
நான் விடுவன உன்ன
என்ன பண்ண போற?
விட்டான் விட்டானே துரியனை.
துணியோட கத்தியை பிடித்தாரே. இதோ மாமா
ஐயோ மாமா, மாமா ஜெகதி மாமா, என் உயர் போகுதையா யாராவது மாமா, என் உயர் போகுதையா
மருமகனே
இங்கே
மாமா, என் உயர் போகுதையா ஜாகிரி மாமா, என் உயர் போகுதையா மாமா.
மருமகனே, மருமகனே, மருமகனே,
மாமா, தீர்த்த மலையை ஆண்டு வரக்கூடிய மகிழவர்களாம்
என்னடா அடிச்சிட்டீங்களா அவனா? அடிச்சு கை காலை உடைச்சிட்டீங்களா?
ஏழு மாமா, எங்களை 199 பேர்களையும் தூக்கி அமராவதி அடக்கம் செய்து விட்டார்.
டே டே டே
விடிந்தால் வெள்ளிக்கிழமையா அப்பேற்பட்ட காளியம்மனுக்கு எங்களை நரபலியிட போகின்றானா? அதனால் மாமா, நீ அஷ்டாபுரம் சென்று உன் பிள்ளையாகிய பானுமதி இடத்திலே இந்த வார்த்தையை சொன்னால் எப்படி ஆகிலும் எங்களை பாதுகாப்பார். நீங்க வராத மாமா, ஓடிவிடு மாமா.
ஐயோ நான் ஓடி போறேன். ஐயோ ஐயோ ஐயோ.
ஆம்பளை யாரோ ஒரு கிழவன் ஓடுறான், அந்த கிழவனை போய் பிடிச்சாங்க.
நான் என்ன சொல்றேன், வயதானவன் பயந்து வரணும்னு அவனை விட்டு வேண்டியதுதான்.
ஆமா ஆமா ஆமா,
எதிரியா இருந்தா எதிரியா இருக்கிறவனே நான் பிடிப்பது பழக்கம்.
கண்டிப்பா.
பயந்து ஓடுறதை விடுவது பழக்கம். பயந்து ஓடுற ஓடி ஓட போற முடி.
சரி சரி.
பல சென்ற மன்னவர்கள் இன்னும் வரை காணலையோ. பல சென்ற மன்னவர்கள் இன்னும் வரை காணலையோ. அது என்னமோ ஏதோ நகையோ நலனியே, நகையோ நலனியே. பணம் சென்றாங்களே, என்னாச்சு தங்கா?
அக்கா,
என்னடி ஆச்சு? ஐயோ அப்பா, வாயப்பா, என்னப்பா, என்ன ஆச்சு?
அப்பா அப்பா,
ஏதாச்சு?
தாலி அறக்க போறீங்களா? தாலி அறக்க போறீங்க.
ஐயோ, என்னப்பா தாலி எங்க போறமா?
போச்சுங்க, தாலி அறக்க போறீங்க. ஐயோ தாலி அறக்க போறீங்களே. ஐயோ
நீ வேற என்னப்பா என்ன பண்ணி வேற கத்துற?
ஐயோ என் மகளே, ஐயோ ரெண்டு பேரும் தாலி அறக்க போறீங்களே.
குத்திருவன் குத்தி விடுவேன். என்ன பாச்சி?
மழு.